தெரியுமா உங்களுக்கு? வளர்ச்சியை கொடுக்கும் வளர்பிறை சதுர்த்தி. விநாயகரை தினந்தோறும் நாம் வழிபட்டு வந்தாலும் மாதந்தோறும் வருகின்ற வளர்பிறையில் வரும் சதுர்த்தி தினத்தன்று விநாயகரை வழிபடுகையில் கூடுதலான பலன்கள் கிடைக்கும். ஏனெனில் வளர்பிறை தினத்தில் மட்டுமே சுப காரியங்கள் செய்யப்படுவதால் வளர்பிறை சதுர்த்தி சிறப்பு வாய்ந்த தினமாக கருதப்படுகிறது. அதையடுத்து கார்த்திகை மாத வளர்பிறை சதுர்த்தி தினத்தில் விநாயகர் வழிபாடும் அதன் பலன்களும் குறித்து தெரிந்து கொள்ளலாம். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனைமுகத்தானை காதலால் கூப்புவார்தம் கை என்ற மந்திரத்தை கூறி விநாயகரை வணங்கி வருபவர்களுக்கு அனைத்து வளங்களும் கிடைக்கும். கார்த்திகை மாத சிறப்பு. சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் தோன்றிய தீப்பொறிகள் மூலமாக பிறந்த முருகப்பெருமானை கார்த்திகை பெண்கள் வளர்த்ததன் காரணமாக கார்த்திகை மாதம் வெகு சிறப்பானதாக கருதப்படுகின்றது. கார்த்திகை மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திர தினத்தன்றுதான் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சியளித்தார். அதை நினைவு கூறும் விதமாகவே கார்த்திகை பௌர்ணமி தினத்தன்று விநாயகர், முருகப்பெருமான், சிவபெருமான் மற்றும் விஷ்ணு பகவான் கோயில்களில் சொக்கப்பானை கொளுத்தப்படுகின்றது. இந்த மாதத்தில் வரும் அனைத்து சோமவார தினங்களும் மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. எனவே இன்றைய வளர்பிறை சதுர்த்தி தினத்தில் விநாயகரை வணங்குவதன் வாயிலாக ஒரே நேரத்தில் அனைத்து கடவுளின் அருளையும் பெறலாம். விரதம். வளர்பிறை சதுர்த்தி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து பூஜை அறையில் இருக்கும் விநாயகர் படம் அல்லது சிலைக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஒரு பீடத்தின் மீது வைக்க வேண்டும். நல்ல வாசமுள்ள மலர்களை சமர்ப்பித்து இனிப்பு வகைகளை நைவேத்தியம் செய்து தீபதூபங்கள் ஏற்ற வேண்டும். மேலும் விநாயகர் மந்திரங்கள், விநாயகர் அகவல், காரியசித்தி மாலை போன்றவைகளை கூறி வழிபட வேண்டும். சதுர்த்தி அன்று காலை முதல் மாலை வரை உணவு ஏதும் சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிடலாம். வழிபாடு. வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகருக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்வது சிறப்பாகும். மாலையில் அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று அருகம்புல் மாலை, வெள்ளெருக்கு மாலை போன்றவற்றை சாற்றி வழிபடுவது மிகுந்த நன்மையை தரும். விநாயகர் பெருமானுக்கு சுண்டல், பாயசம், சர்க்கரை பொங்கல், கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து குழந்தைகள் உள்பட அனைவருக்கும் வழங்கிட அதுவரை தீராத தடைகளை எல்லாம் தீர்த்து வைத்து அருள் புரிவார். வழிபாடு முடிந்ததும் விநாயகரை 1, 3, 11 முறை வலம் வருவது சிறப்பாகும்.
பலன்கள்: புதிய வேலைக்கான முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல வளர்ச்சி மற்றும் லாபம் கிடைக்கும். திருமணம் தாமதமாகி வருபவர்களுக்கு விரைவில் நல்ல வரன் அமைந்து திருமணம் நடைபெறும். வீட்டில் நிம்மதியற்ற நிலை மாறி அமைதி மகிழ்ச்சி ஏற்படும். பிறரோடு ஏற்பட்ட பகை நீங்கி சமரசம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும்.